அம்மாவோ நம்மாவோ எனக்கு இதெல்லாம் பிடிக்கலம்மா, எனக்கு சுத்தமா பிடிக்கலம்மா நீ பண்றதெல்லாம்.
என்னம்மா இப்படிமா
பொண்ணு நல்லாதாம்மா இருக்கும். இவன் என்ன ரோட்ல போறவங்களாம் கூட்டின்னு வந்து மாப்பிள்ளைன்னு சொல்லி நிறுத்துற?
ரோட்ல போறவரா?
வச்சுக்கோ நீ.
என்ன என்ன அடிக்க வராரு?
ஏம்பா என்ன பொண்ணு பக்கம் வந்துட்டு அந்த புள்ளைய அடிக்க போற?
அம்மா எவ்வளோ நேரம் ஒரு மனுஷன் நிற்கிறது? நீ வருவா உட்காந்து ஆட்டிக்கின்னு வருவா, நான் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமா?
நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
நீ என்ன மயிர வேலைக்கு போயிட்டு
எவ்வளவு பெரிய பேட் பேட்.
அம்மா ஏ ஹைட்டுக்கு ஏத்த வெயிட்டு, வெயிட்டுக்கு ஏத்த
எது என்ன என்ன கிளவி ஆ அப்படியே போட்டேன் வச்சுக்க.
போடுவேன் ரெண்டு.
இது மூஞ்சியே விளங்காது, அது பொண்ணு மூஞ்சியாதான்.
கொஞ்சம் ப்ரெஷர்மா, கொஞ்சம்.
ஒரு நல்ல பொண்ணை பார்க்க உனக்கு தெரியாதம்மா? ராஜேஷ் என்னம்மா சொன்னா? நல்ல பொண்ணை தானே பார்க்க சொன்னா.
யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? ஒரு ஆளாவது வராங்களா பாரு இந்த பக்கம் ரோட்ல. இந்த ஒரு அம்மா போதேமா மா செவிட்டு அம்மா ஃபோனு ஃபோனுன்ட்டு இங்கே வாமா, அவிஞ்சு கிடக்குது ஃபோனில். இங்கே வாமா, நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா?
செத்த அப்படி வாமா, நானும் இல்லை நின்றுக்குவோம்.
நான் நல்லா இருக்கேன். நீங்க யாரு?
என்ன தெரியலையா?
நீ தெரியாத
என்ன தெரியல?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
தெரியாத நீ யாருன்னு எனக்கு இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் சொல்லலையே.
சொல்லலையா? ராஜேஷ் புரோக்கர் ராஜேஷ்.
உன் பேர் என்ன?
என் பேர் பானு.
தெரியாது எனக்கு, சொல்லவே இல்லையா ராஜேஷ்.
ராஜேஷ் சொல்லலையா?
ம் பொண்ணு நான் கேட்டிருந்தேன், அதனால உங்களுக்கு என்ன அக்கறை?
பொண்ணு கேட்டிருந்தீங்களாமே புரோக்கர்கிட்ட. எனக்கு அக்கறை இல்லை, அவரு பிரசவத்துக்கு போயிருக்காரு பொண்டாட்டிக்கு.
ம்
என்ன அமுச்சு ஒரு ராத்திரி அவசரத்துக்கு போமா, நாளைக்கு அந்த மாப்பிள்ளை எங்க இருப்பாருன்னு தெரியாது. சரி இன்னைக்கே புடிச்சு கொண்டு வந்து காட்டி விட்டா வேலை முடியும், பார்த்து டக்குன்னு பேசி முடிச்சிடலாம்.
அவ்வளோ அவசரமாலாம் நம்ம பார்க்க தேவையில்ல. என் பொண்ணு நல்லா போயிட்டா நல்லா தான் இருக்குது.
எந்த ஆங்கில போனாலும் ஆண்டிய கரெக்ட் பண்ண முடியல.
வாயெல்லாம் பேசுவாங்க.
அந்த மாதிரி பொண்ணு தான் வேணும். நல்ல பொண்ணு மாப்பிள்ளை இருக்கு, கட்டி வச்சிருவோம். வரதட்சணை எல்லாம் கம்மி தான்.
என்ன மாப்பிள்ளை என்ன வேலை பண்ணுறாரு? ஃபோட்டோ இருந்தா காட்டு.
போட்டா என்ன போட்டா, மாப்பிள்ளைய பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்றேன், நல்லா இருப்பாரு.
ஃபோட்டோ பார்க்கறது தானேம்மா எல்லாருமே அப்போக்கெல்லாம் நடந்தது.
போட்டா பார்க்கலாம் அந்த காலம்.
ஆ
இப்பெல்லாம் நீ டேரக்டா மாப்பிள்ளைய கூட்டு வந்து கண்ணு காது எல்லாம் கரெக்டா இருக்கா, கால் நடக்கிறாரா, முடி இருக்கா, எல்லாம் செக் பண்ணிக்கணும்ல.
இல்லை செக் பண்ணலாம். அவர் என்ன வேலை செய்கிறாரு முதல்ல?
ஆ
நீ எங்கே, உன் வீடு எங்கே?
என் வீடு இங்க இல்ல, என் வீடு
ம் அப்புறம் எப்படி நீ வந்து மாப்பிள்ளை எனக்கு கொண்டு வந்து நிறுத்துவ?
ஏம்மா, என் வீடு வண்ணாரப்பேட்டை தான். என் ஃபோன் நம்பர் தரேன், என்னோட இன்ஸ்டா ஐடிலாம் தரேன்.
ம் ம்
இதுக்கு மேல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
சரி, மாப்பிள்ளை எங்கே இருக்கிறாரு காட்டு பார்க்கலாம்.
மாப்பிள்ளை இன்னைக்கு இங்கதான் இருப்பாரு, நாளைக்கு எங்க இருப்பாருன்னு எனக்கு தெரியாது,
ம்
ஐயோ, அவரை காட்டுங்களே, மூஞ்சிய கடைசியா பாத்துக்கிறேன்.
அவருக்கும் தெரியாது.
அப்புறம் அந்த மாதிரி மாப்பிள்ளை நீ எனக்கு பார்த்தா என் பொண்ணுக்கு
ஏமா அவரு ஏமா எவ்வளவு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீங்க என்ன நினைச்சீங்க? இப்படி சத்த வாங்கலேன். இங்க பாருங்க, எனக்கு வெயில் கண்ணுல பட்டா கண்ணுக்கு இதாகும், லென்ஸ் வச்சிருக்கேன்.
அது எவ்வளோ கஷ்டப்பட வேணாம். என் பொண்ணு காசு நீ ஏன் அக்கறை எடுத்துக்கிற?
என்னம்மா ஒரு பொண்ணுக்கு பொண்ணு ஒரு இது இல்லையா? என்னம்மா இப்படி வாங்கம்மா, காக்கா நிக்குது தலையில பாத்ரூம் போயிருச்சுன்னா நான் என்ன பண்றது சொல்லுங்க.
காக்கா நிக்க அது என் மேல தானே போகுது, உனக்கு என்ன அக்கறை இருக்கு?
அதை ஏன் மேல போகாது, அழகா இருக்கவங்க மேல.
நான் என்ன பேசுறேன்? அழக பத்தி பேசுறேன்.
நான் அழகு பத்தி சொல்லலையே.
என்ன நீ அதுல மட்டும் தகராறு பண்ணிட்டே இருக்க?
சரி அதை விடுங்க, மாப்பிள்ளைய வர சொல்றேன், நல்லா பாருங்க.
ம் ம்
சுத்தி முத்தி பின்னாடி முன்னாடி கீழ இருந்து மேல மேல இருந்து கீழ எல்லாம் பாருங்க, பிடிக்கும் நல்ல மாப்பிள்ளை. விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வலை வீசினாலும் கிடைக்க மாட்டான்.
என் வீட்டில் சொல்லணும், என் வீட்டுக்காரர் ஓகே சொல்லணும், வீட்டில் இருக்கிறவங்க சொல்லணும். என்னை பார்த்துமா
பொம்பளை கையில வச்சுக்கோங்க கெத்த. நம்ம ஓகே சொன்னா புருஷன் கட்டி வைக்க, உங்க பொண்ணு தலையாட்டணும். அப்படிப்பட்ட மாத்தல.
பொண்ணை கல்யாணம் பண்ணி நம்ம ஒரு இடத்துல கொடுக்குறோம்னா நல்ல மாப்பிள்ளையா தானேம்மா நம்ம பார்க்கணும்.
ஏம்மா ஒரு பொண்ணுக்கு பொண்ணு நான் துரோகம் பண்ணுவேனாமா?
நீ யாருன்னு தெரியலையே, அதனால உன் வீடு கரெக்டாக சொல்லு.
ஏன் தங்கச்சி மாறிமா உங்க புள்ள.
எனக்கு என்ன பொண்ணுக்கு பொண்ணு யாராவது இப்படி பண்ணுவாமா?
துரோகம் பண்ண மாட்டாங்க. ஆனா இப்ப காலம் கெட்டு கிடக்குது, யாருமே நம்ப முடியல.
என்ன நம்புங்க?
உன்னை நான் இது வரல
புரோக்கர் பான், புரோக்கர் பான்.
போக்கர் பானு.
உங்க பேரை சொன்ன பிறகுதான் கிளி கிளின்னு கிழிச்சான்.
பார்த்ததே இல்லையேம்மா.
என்ன தெரியாதாண்ணா? எத்தனை
ராஜேஷ் தான் எனக்கு தெரியும், அவங்க கையில தான் நான் சொல்லியிருந்தேன்.
அம்மா ராஜேஷே கொஞ்சம் சரியில்லாதவன், அவன் பல மாப்பிள்ளைய டிமிக்கி கொடுத்துருக்கான். நான் அப்படிப்பட்டவன் இல்ல. பொண்ணுக்கு பொண்ணு என்னம்மா கொண்டுட்டு போறோம்.
உன்னை மட்டும் தெரியவே தெரியாது, அப்புறம் நீ நல்லவன்னு நான் எப்படி நம்ப முடியும் சொல்லு?
என்ன பார்த்தா உங்களுக்கு தெரியலையா? திருப்பி திருப்பி நான் என்ன ஏமா என்னை பத்தி இவ வேற இளநீ விற்கிறான், ரெண்டு இளநீ வாங்கிட்டு வாங்க குடிச்சுக்கிட்டே பேசலாம்.
பார்த்தா எப்படிம்மா தெரியும்?
அங்கிட்டு போய் தொலைகிறாங்களா பாருங்க சத்தம் போட்டுக்கிட்டு.
என்ன நான் ஏம்மா உனக்கு இளநீ வாங்கி கொடுக்கணும்? என் மூட்டு காசு போட்டு
என்னம்மா உங்களுக்கு மாப்பிள்ளை கடை வந்திருக்கேன். சரி மாப்பிள்ளைய பாக்குறீங்களா?
மாப்பிள்ளைய பார்க்குற கூப்பிட்டு பார்க்கலாம்.
எங்க நான் என்ன கூட்டிட்டு வந்திருக்கேனே, பல்சர்ல வந்திருக்காரு மாப்பிள்ளை.
போட்டோ காட்டுனா காட்ட மாட்டேங்கிற. சரி கூப்பிட்டு பார்க்கலாம்.
இங்கிட்டு தானே நின்றாரு. எங்க
அதெல்லாம் கூப்பிட்டு
இப்ப வந்துறாரு பாருங்க.
அதெல்லாம் கூப்பிட்டாலும் நான் மட்டும் ஓகே சொல்ல முடியாது. வீட்டில் உள்ளவங்க எங்கள் வீட்டுக்காரர் சொல்லணும், என் பசங்க சொல்லணும்.
பார்த்தோன்னே ஓகே சொல்லிடுவாங்க. சார் மாப்பிள்ளை சார், அம்மா நல்ல மாப்பிள்ளை விட்டுறாதீங்க.
எது இதுதான் பொண்ணா?
பொண்ணு இல்ல.
நல்லா தான் இருக்கு.
ஏ பொண்ணு இல்லையா பாயாதையா, பெரியம்மா பொண்ணோட பெரிய சாரி பொண்ணோட அம்மா.
ஆ, பொண்ணோட அம்மாவா?
ஆமா
பொண்ணோட அம்மாவே இப்படி இருக்கேம்மா, பொண்ணு எப்படி இருக்கும் என்னன்னு தெரியலையேம்மா.
பொண்ணு நல்லா அழகா இருக்குன்னு சொல்லுமா.
அம்மா என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னா என்ன நல்லா இருக்குன்னு சொல்றானே இவனை என்ன சொல்றது?
என்னை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். என்னம்மா
என்னத்த சொல்றது?
இல்ல சார் இனிமேதான் சார் சொல்லணும்.
ஆ சொல்லு.
சொல்லுமா, டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுமா. நான் ஒரு ஓரமாக நிற்கிறேன் இப்படி.
சார் பார்த்து சார் அடிபட்டு காக்கா.
ஆ ஓகே ஓகே. ஆ
அம்மா நல்ல மாப்பிள்ளை, மாப்பிள்ளைக்கு வணக்கம் சொல்லுங்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் இருக்கட்டும். என்ன வேலை பார்க்குறான் அவன் என்னன்னு ஒரு டீட்டெயிலும் சொல்ல.
அவன் என்னம்மா வீட்டுக்கு வர போற மருமையை நான் இப்படி இப்படி பேசலாமாம்மா?
மாப்பிள்ளை நல்லா இருக்கிறான். அம்மா யாரு என்னன்னே தெரியாது, இப்பதான் கூட்டிட்டு வந்துக்கிற, அதுக்குள்ளே எப்படி நான் மரியாதை கொடுக்க முடியும்?
இருந்தாலும் ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பழகுமா.
என்னம்மா வள வளன்னு பேசிகிட்டு இருக்க?
சரி நான்
எனக்கு 1008 வேலை இருக்குமா.
சார் என்ன சார் இருக்கு இருக்கு கோவப்படாது.
என்ன பொண்ணு இருக்கா இல்லையாம்மா? சும்மா இருந்தவனை கூப்பிட்டு வந்துட்டு என்னம்மா
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ.
வச்சுக்கோ நீ.
என்ன என்ன அடிக்க வராது.
ஏம்பா என்ன பொண்ணு பக்கம் வந்துட்டு அந்த புள்ளைய அடிக்க போற?
ஏம்மா எவ்வளோ நேரம் ஒரு மனுஷன் நிற்கிறது? நீ வருவா உட்காந்து ஆட்டிக்கின்னு வருவா, நான் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமா?
நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
நீ என்ன மயிர வேலைக்கு போயிட்டு
எவ்வளவு பெரிய பேட் பேட்.
கிழிச்சா நீ?
நான் வேலை பொண்ணு கொடுக்குற போதே இப்ப இவ்வளோ பிரச்சனை வருது.
ஐயோ ஏ மாமியார் இந்த பேச்சு பேசாதீங்க திரும்ப.
மாமியாரா இப்போ இப்படி தாம்மா பேசுகிறாங்க எல்லா பையிலும், தெரியுமா உனக்கு?
பொண்ணே கொடுக்கவே இல்லை.
ஆமா ஆமா கோபக்காரமா நீங்க ஏற
ஏமா பொண்ணே இன்னும் கொடுக்கல, அதுக்குள்ளே மாமியாரை பிடிச்சி திட்டுனா எப்படி ஒத்துக்க முடியும்?
மாமியார்
உன் பொண்ணை கட்டி தரியா என்ன இப்போ நீ ரொம்ப
இப்பவே இப்படி இருக்கான்.
தருவார் தர. அம்மா ஒண்ணுமே இல்லை, மாப்பிள்ளைய பத்தி டீட்டெயில்ஸ் தானே வேணும்.
பேசுற நீனாம்மா? ஆ
ஆமா சொல்லு.
என்ன பர்மனண்டான வேலை இல்லைம்மா, எல்லா வேலையும் பண்ணுவாரு.
பர்மனண்டா வேலை அவன் பார்க்கலன்னா அப்புறம் என் புள்ளைய வச்சு எப்படி காப்பாத்துவான்?
உன் பிள்ளைக்கு என்ன 3 வேளை சோறு போதாதா? ஒரு துணிமணி போதாதா?
இப்படி வாங்க.
மீறி என்ன நொட்டணுமா?
ஆஹா, எல்லா காரசிங்கம் ரொம்ப கண்மூடித்தனமா போயிட்டியடா.
ஏம்மா என்னம்மா இப்படி கோச்சிட்டு போனா என்னம்மா அர்த்தம்? பொண்ணு
என் பொண்ணை வச்சு எப்படி காப்பாத்துவான்? ரோட்ல போறவன கூட்டின்னு வந்து நீ மாப்பிள்ளை நிறுத்தி வச்சா
உன் பொண்ணை வச்சா என்ன? ஏன்னா உன் பொண்ணை என்ன இதில் வச்சுட்டு 3 வேளை சோறு 4 புடவை வாங்கி கொடுத்தா போதாதா?
என்ன இப்படி பேசிட்டு இருக்கான்
என்னங்க சார் இப்படி பேசினா பொண்ணு அமைவா. போங்க சார், போங்க போங்க.
என்னம்மா எவ்வளோ நேரமா வெயிட் பண்ண? ஒரு பெரிய மனுஷன் நானும் பார்த்துருக்கேன். மூஞ்சி அது இது மூஞ்சியெல்லாம் பொண்ணு மூஞ்சியை பார்த்தா முடியுமா என்னால்? இது மூஞ்சியே விளங்காது, பொண்ணு மூஞ்சி வேற.
கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர்மா, கொஞ்சம்.
ஒரு நல்ல பொண்ணை பார்க்க உனக்கு தெரியாதம்மா?
மாமியாரை பத்தி பேசினா எப்படிமா?
ராஜேஷ் என்னம்மா சொன்னா? நல்ல பொண்ணை தானே பார்க்க சொன்னா. நீ என்ன இந்த மாதிரி கிளவி பார்க்க வச்சுட்டு?
அம்மா இப்படி இருந்தா எப்படி? என்னங்க சார் பொண்ணு நல்லா இருக்கும்.
அம்மாவோ நம்மாவோ எனக்கு இதெல்லாம் பிடிக்கலம்மா, எனக்கு சுத்தமாக பிடிக்கலம்மா நீ பண்ணுறதெல்லாம்.
என்னம்மா இப்படிமா
பொண்ணு நல்லாதாம்மா இருக்கும். இவன் என்ன ரோட்ல போறவங்களாம் கூட்டின்னு வந்த மாப்பிள்ளைன்னு சொல்லி நிக்கிற, பின்ன எப்படி அனாவசியமா பேசுற?
ரோட்ல போறவரா?
அப்படி இல்ல, ஒரு பொண்ணு கொடுக்குற மாமியார்கிட்ட எப்படி பேசணும் கூட தெரியாதா?
மாப்பிள்ளை எப்பேற்பட்டமா
வேற எப்படி காலைல அத்தை சாப்பிட்டீங்களா, கொஞ்சம் நல்லா இருக்கீங்களா அத்தை அத்தை அத்தை
பாத்தீங்களா? எப்படி பாத்தீங்களா? இப்படிப்பட்ட
இப்படி பேசினா உனக்கு பிடிக்குமா?
மார்வலஸ், பியூட்டிஃபுல். அடடடடடட, என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க.
மாப்பிள்ளைன்னா ஒரு மரியாதை கொடுக்கணும்.
ஓ, உனக்கு இந்த மரியாதை அதிகம் தான் உனக்கு.
ரோட்ல போறவங்களாம் இப்படிதாம்மா பேசுவாங்க.
ஐயோ போய் ஆகிடு கொஞ்ச நேரம் பா. நல்லா பொண்ணு உன்னை பத்தி டீட்டெயில் சொல்லணுமா வேணாமா?
சொல்லி தொலை சீக்கிரம்
நீ சொன்னதை அப்படியே சொல்லிடவா?
சொல்லு சொல்லு, ஓகேனா சொல்லு.
ஏம்மா அம்மா நல்ல மாப்பிள்ளை, நல்ல பர்மனண்டான வேலை இல்லம்மா. அதுதான் நீங்க பொண்ணிய புண்ணியம். அவருக்கு எல்லா வேலையும் பாப்பாரு. நீங்க
பர்மனண்டா வேலை இல்லைன்னா எப்படிம்மா என் பொண்ணை வச்சு காப்பாத்துவான்?
நீ கொலை பண்ண சொன்னா பண்ணுவாரு, நான் குத்த சொன்னா குத்துவாரு.
ரவுடி பையன்லாம் கூட்டின்னு வந்து எனக்கு மாப்பிள்ளைன்னு நிக்கிறியம்மா என் புள்ளைக்கு.
ரவுடி இல்லம்மா. எம்மா அவர் எப்பேற்பட்டாலுமா
மா ஏ இருமா, இந்த காலத்தில் ரவுடி தாம்மா மாப்பிள்ளையா இருக்கணும், அப்போ தான் நல்லது. இப்போ ஏமா சும்மா இது பண்ணிட்டு இருக்காங்க என்னை பற்றி என்ன தெரியுமா உனக்கு?
ரவுடி மாப்பிள்ளையா அந்த பொண்ணு எப்படி சோறு போடுவ?
ரவுடி மாப்பிள்ளையா இருந்தால் நீ வந்து மாப்பிள்ளைய தூக்கி முன்னாடி போட்டு பொண்ணு ரவுடின்னு போட்டுக்க.
புண்ணியம் பண்ணிருக்கீங்க. இன்னொரு ஒரு விஷயம், சின்ன வீடா பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க
எதுக்கு
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
உங்க பொண்ணை. இந்த ஆள் வந்து 365 நாள் வருஷத்துல 65 நாள் தான் வீட்டுல இருப்பான். 300 நாள் புழலு.
பொண்ணு 300 நாள் வந்து மாமியார் வீட்டில் இருப்பேன்.
ஒவ்வொரு
அது சொல்லுமா தள்ள தெளிவா,
உங்க வீட்டுல இல்லம்மா மாமியார் வேணும்னா பயந்துடாதீங்க. இன்னொரு மாமியார் வீடு ஜெயில இருப்பான்.
மாமியார் வீட்டுல இருந்தா கூட என் பிள்ளைங்க சோறு போடுவாங்க, என் புருஷன் நானும் சோறு போட்டு போயிடுவேன்.
அங்க நீங்க போட வேணாம், கவர்மெண்ட் சோறு போட்டுக்கோ, களி அங்க போட்டுக்கோ. அவர் பார்த்து உடம்ப வளர்த்துக்குவாரு.
எவனாவது இந்த மாதிரி ஒரு ஐடியாவை கொடுப்பானா? கொஞ்சமாவது ஒரு அறிவு வேண்டாம்.
நல்லது இல்ல.
எது நல்லது எது அங்கே பாரு, ரெட்டு அஜித்
எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்திமா.
அம்மா, என் புள்ள என்ன 16 17 வயசு ஆகுது.
மாதிரி நிற்கிறேன். அதே சொல்லுமா, அதே
அதே மாதிரி ஆளுதான் இங்க.
பைத்தியம் முத்தி போச்சு. நீ சொன்னாலே ஏறாது, நான் சொன்னாலே ஏறாது.
அம்மா நல்ல மாப்பிள்ளை பாத்தீங்களா? அஜித் மாதிரி நல்லா சிக்குன்னு இருப்பாங்க. புடிச்சு கட்டி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. 21 வயசுதான்.
ரோட்ல போற மாப்பிள்ளைய கூட்டின்னு வந்து ரோட்ல ரவுடி பையன் மாதிரி
இன்னொரு
ஓ
இருக்கான், அவனை கூட்டின்னு வந்து
இவரை தேடி அப்பா
ரவுடி பையன் ஏமா இவ்வளோ டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு விட்டு உனக்கு என்ன கோமணம் கட்டிட்டு ஓட்டுமா நான்?
மாப்பிள்ளன்றிய. மாப்பிள்ளைன்னா எவ்வளவு டீசெண்டா பேசணும் உனக்கு தெரியாதா? பொண்ணை கட்டுறதுக்கு முன்னாடி இப்படி பேசுறியாடா?
என்ன
எப்படா என் பொண்ணைய உனக்கு கட்டி கொடுக்க முடியும்?
ஏன் வாழ போடாங்கிட்டு
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
தொலைங்க சார்.
வாயெல்லாம் பார்த்து நான் வந்தேன் பாரு, மூஞ்சிய பாரு.
வாயை பத்தி இதை பார்த்து வா, போய் தொலையாங்கட்டி.
ஆ
இவனுக்கு ஒரு பொண்ணாம என் பொழப்பு சிறுப்பட்டு போயிடும். ஒரு 5000 ரூபாய் கமிஷன் வாங்குறதுக்குள்ள இந்த ராஜேஷை சொல்லணும். என்ன புலம்ப விட்டுட்டீங்க பாத்தீங்களா? இப்படி புடிச்சு போடுமா.
நான் அவன் கையில தான்மா சொன்னேன், என்னம்மா ரவுடி பையில கூட்டின்னு வந்து நிக்க வச்சு புடிச்சு போடுமான்னு சொல்ற.
ஏமா யார் இப்படி ஸ்டைலா நிப்பாங்களா சொல்லுங்க?
இங்கே பாருமா, இங்கே பாரு ரவுடி, இங்கே பாரு ரவுடி
எங்க இந்த ஸ்டைலா?
எப்படி நிக்கிறாங்க?
கிவுடி நீ நான் பார்த்து அவள் தான் உனக்கு மரியாதை கட்டு உனக்கு.
யோ ப்ரெஷர் இருக்குல்ல, நடுங்குது பாரு கொஞ்சம்.
பொண்ணை கட்டு போனா சோறு போடணுமா, அவளுக்கு துணி எடுத்து கொடுக்கணும், நான் துணி மணி எடுத்து கொடுக்கணும், சோறு போடணும், அவளை நல்லா பார்த்துக்கணும்.
ஏமா துணி எடுத்து கொடுப்பான், வருஷத்துக்கு 4 புள்ள கொடுப்பான், எல்லாம் பண்ணுவான் அவன்.
பொண்டாட்டினா புள்ள எல்லாரும் கொடுப்பான்.
எல்லா
ஆனா நல்ல மாப்பிள்ளையா இருக்கணும்.
இங்க பாரும்மா, அம்மா நான் பேசுறதுமா.
எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி.
இப்போ என்ன உன் பொண்ணுக்கு வந்து துணியும் வேணும், துணிமணியும் வேணுமா?
ஆமா, போத்தீஸ்ல
ஆமா, துணிமணி எடுத்து கொடுங்க நல்லா பார்த்து.
ஆ
திருடியாவது கொடுத்துருவான். திருடியாவது சார் கொடுத்துருவீங்களா சார்?
கொடுத்துறேம்மா. இப்போ என்னம்மா உனக்கு?
உங்களுக்கு உங்க பொண்ணுக்கு எந்த கடையில பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, ஓட்டை பிரிச்சு குதிச்சிருவான்.
ஏம்மா திருட்டு பையனும் ரவுடி பையனை கொண்டு வந்து நிறுத்துறியம்மா. நான்
ஏம்மா
ஆ இரு இரு.
உன் மேலே சொன்னேன் பொண்ணு.
அப்போ உனக்கு அஜித்து விஜய் தனுஷ்லாம் கட்டி தட்டுமா?
அம்மா அஜித் விஜயெல்லாம் தேவையில்ல, நல்ல மாப்பிள்ளையா இருந்தா போதும்.
ஆ நான் நல்லம்மா.
இதுக்கு
ஒழுக்கமான
இதுக்கு மேலே என்ன?
மேல நல்ல மாப்பிள்ளை கிடைக்காது.
நான் என்ன இங்கே இருமா, நான் என்ன நொண்டியா இல்லை நுர?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்காது.
எந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்காது.
நல்ல என்ன என்ன என்ன
போட அவனை ரெண்டு அப்படியே.
போடு போடு.
என்ன இவன் ரவுடி பையன் மாதிரி பேசுறான், இவனுக்கு போயிட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிற?
ஏம்மா இந்த மாதிரி மாப்பிள்ளை எல்லாம் நீ வலை வீசினாலும் கிடைக்காது.
ஆ எப்படி இப்படி இப்படி ஆட்டி ஆட்டி காட்டுறானே இவனா
போ, உன் பொண்ணை நீ வச்சுக்கிட்டே உட்காந்துரு, நீ போ.
என்னம்மா கை கொடுங்க, கை கொடுமா, கை கொடுமா.
மாப்பிள்ளை?
நான் சார்
ஆடி என்னம்மா
அவன் இன்னும் திருந்தல மாமா.
பொண்ணை கட்டி ஆடுறான்னா மாமியார் கை பிடிச்சி ஆடுறேன்.
ஏம்மா இதுக்கு மேலே ஒரு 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 ஒரு
ஏம்மா இப்படி நில்லுமா.
என்ன என்ன நீ இப்படி பண்ற?
ஏங்க இப்படி நில்லுங்க, கைய கொடு.
entertainment டான மாப்பிள்ளை வேணுமா? ஆ அவள்தான் மாமியார் மருமகன் நல்லா இருக்கான்னு பாரு.
யோ ஏ உங்க ஜோடியே நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கா? ஏன் ஜோடியா?
அம்மா நீ வச்சு சைட்ல.
ஏ பொம்பளை புள்ளையா நீ?
அம்மா
என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாருன்னா எனக்கு ஜோடி நல்லா இருக்குன்னு போடுவான் அப்படியே.
ஜோடி சூப்பு கைய போடேன்.
கை போட்டுருமா.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
அம்மா ஏ ஹைட்டுக்கு ஏத்த வெயிட்டு, வெயிட்டுக்கு ஏத்த
எது என்ன என்ன கிளவிய ஆ அப்படியே போட்டேன்னு வச்சுக்க, கிளவிய கோத்து விட பார்க்குறியா?
அப்படியே போடுவான் ரெண்டு.
ஆடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா?
கணக்கு பண்ணுமா 5000 ரூபா. நீங்க 2500, நீ 2500 கொடுத்துரு. எங்க கல்யாணம் அம்மா வரதட்சணை எல்லாம்
எது என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னா எனக்கு மாப்பிள்ளை பாப்பியா?
சைட்ல வச்சுக்கோமா.
புருஷன் வந்தானா ரெண்டு காட்டு காட்டுவான் பாத்துக்க.
எதை காட்டுவான் இவன்? நல்லா காட்டுவான்.
ஆ
ஏ 4 பொண்ணை காட்டுனதை காட்டியா?
நான் நல்லா காட்டுவேம்மா. இங்கே பாரு, பின்னாடி காட்டுவேன், முன்னாடி காட்டுவேன்.
பொறுக்கி பைய, நீ ஒரு பொறுக்கிடா.
என்னம்மா
என் பொண்ணை கல்யாணம் பண்ணி நல்லபடியா வச்சு வாழ்ந்து காட்டுறான்னா என்ன கொஞ்சிட்டு வர?
அதை தான் கல்யாணம் பண்ணி கொடுந்தானே உன்கிட்ட கேட்குறேன் நான்.
ஆ அப்புறம் நீ என்ன வருஷத்துல அது கட்டுனால?
அம்மா பொண்ணு போட்டோ காட்டு, பொண்ணு போட்டா காட்டு, பொண்ணு போட்டா காட்டு, பொண்ணு போட்டா காட்டுமா.
பொண்ணு போட்டோ காட்டு, பொண்ணு போட்டோ வச்சுக்கியாம்மா.
இவன்ட்ட காட்டுறியா?
அதை தூக்கி போடுமா, அதை பிச்சு போன செல்லை வச்சுக்கணும், கடுப்பை கலப்பிட்டு. அம்மா எனக்கு மாப்பிள்ளைய வேணாம், இதை அந்த மூஞ்சி எனக்கு பிடிக்கலம்மா, எனக்கு வேணாம் போம்மா.
ஏம்மா எடுத்து, ஐயோ அம்மா திருட்டு பையன் என்கிட்ட போனு. ஏன் போன எடுத்துட்டு போறான் அவன்?